சர்வவிக்னஹரம் தேவம் சர்வவிக்னவிவர்ஜிதம் சர்வசித்தி பிரதாதாரம் வந்தேகம் கணநாயகம் வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. Puthuyugam நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் ராசிபலன் நிகழ்ச்சி. உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதி சாம்ராட் Magesh Iyer. தினந்தோறும் நம்ம பார்க்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி நம்மளுடைய ராசி பலனை பிரதிபலிக்கக்கூடியது. என்னோட ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம் இல்லையா? அதுலேயும் சில பேருக்கு சார் நீங்கள் ஃபஸ்ட்டு காலையில் ஃபஸ்ட்டு பர்த்டே விஷஸ் நீங்கள் தான் சார் சொன்னீங்க, நான் எப்போ சொன்னேன் அப்படின்னு கேட்கும்போது, சார் நீங்கள் சொன்னீங்கல்ல இன்றைக்கி நட்சத்திர பிறந்தநாள் தேதி பிறந்தநாள் கொண்டாடுறவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். பிரம்மா வந்து சொல்கிறாங்க, நிகழ்ச்சியை ஒன்று விட நான் பார்த்துருக்கேன். ஒரு டைரி ஒன்று கொண்டு வந்தாங்க, எனக்கு பார்த்து எனக்கே ஆச்சரியமாக போட்டு, நான் எத்தனை விஷயத்தை நம்ம சொல்லியிருக்கோம் அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டோம். கடவுளுடைய அனுகிரகத்தில் முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதத்தில் இத்தனை விஷயத்தை நம்ம சொல்கிறதுல ஒரு பெரும் சந்தோஷம். ஆறுபடை வீடு போயின்னு இருக்கோம். சப்போஸ் யாராவது புக் பண்ணணும் அப்படின்னு நினச்சிருந்தா கீழே இருக்கக்கூடிய எண்ணுக்கு தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். திங்கக்கிழமை இந்த பிரயாணம் வந்து இருந்துட்டுருக்கு. ரொம்ப அற்புதமான ஆறு சக்திகளை உணரக்கூடிய அற்புதமான ஒரு நிகழ்ச்சி இந்த இந்த யாத்திரை வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். மேட்ரிமோனியோட ஒர்க் வந்து பர்ஃபெக்டாக நடந்துட்டுருக்கு. அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கி ஒரு விஷயத்தை சொல்லியே ஆகணும். அதாவது வெளிநாட்டிலேருந்து ஒருத்தங்க அப்பாயின்மெண்ட் வாங்கியிருந்தாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்களுடைய பையன் வந்து பேசவே மாட்டேங்கிறார். பையன் வந்து தொடர்பில் வந்து பேசவே இல்லை சார். வேலைக்கு போனால் அதுக்கப்புறம் பேசுகிறதே கிடையாது சார். அவன் பாட்டுக்கு போய் தனியாக வாழ்ந்துட்டுருக்க. இங்கெல்லாம் அப்படி தான் சார். அவங்க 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 இது வந்துன்னா போயிட்டான். ஆனால் நாம் வந்து அடிப்படையான நம்ம மனசு எப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால் குழந்தைகளை பார்த்துக்கணும், குழந்தை நம்மளை பார்த்துக்கணுங்கிற ஒரு அது இருக்கும் இல்லையா சார். ஏன்னா நாங்கள் பிறந்ததெல்லாம் நம்ம ஊரில் தானே சார், இங்கே வந்து வாழ்கிறோம் அவ்வளோதான். இப்போ பாருங்கள் சார், வேறு நாட்டுக்கு போயிட்டான், பார்க்குறதே இல்லை, அவன் ஃபேமிலி அவன் லைஃப்னு போயிட்டான், பெத்த மனசு சார் அடிச்சுக்குது சார்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டவங்க. அவங்க வந்து பிரசன்னத்துக்காக பார்க்குறாங்க. சரி, ஏன்னா ஜாதகம் பார்த்து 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 இதாகிடுதுன்னு பிரசன்னத்துக்காக பார்க்குறாங்க. அப்படி பிரசன்னத்துக்காக பார்த்த உடனே அவங்களுக்கு வந்து சொல்லியிருக்கு, இந்த மாதிரி பையன் வந்து ரெண்டு மாதத்தில் கூப்பிடுவான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவங்க எங்கே கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு வருஷம் ஆச்சு சார் அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கு ஒரு வழிபாடு முறைகளும் சொல்லியிருக்காங்க, ஒரு ஹோமமும் சொல்லியிருக்காங்க. அந்த ஹோமமும் எடுத்து பண்ணிட்டாங்க. அந்த வழிபாட்டு முறைகளும் ஸ்ரத்தையாக எடுத்து பண்ணாங்க. அவங்ககிட்ட ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பக்கம் மனதில் ஒரு வருத்தங்கள் இருந்தால் இன்னொரு பக்கம் அந்த தாய் நம்பிக்கை தந்தை நம்பிக்கைன்னு ஒன்று இருக்கும் இல்லையா? அந்த தாய் வந்து தன் குழந்தை மேலே இருக்கிற நம்பிக்கைன்னு, அந்த நம்பிக்கை தெய்வத்தோட சேருது பாருங்கள், தெய்வத்தோடைய பக்தியோட சேருது. பர்ஃபெக்டாக சொன்ன டேட்டில் அந்த யாகங்கள் ரொம்ப அற்புதமாக பண்ணிட்டாங்க. பிரமாதமாக அந்த பையன் கரெக்டாக ரெண்டாவது மாதம் கூப்பிடுறாரு. அவங்க வந்து சொன்னாங்க, எத்தனையோ சயின்ஸ் எத்தனையோ விஷயங்கள் வந்தாலும் நம்ம பாரம்பரியத்தில் நம்ம சித்தர்கள் ஞானிகள் ரிஷிகள் வச்ச அந்த அற்புதமான ஒரு விஷயத்தை எப்படி சார் நான் வந்து அப்படின்னு சொல்லி அவருடைய நண்பருக்கு சொல்லி அவருடைய நண்பருக்கு சொல்லி கிட்டத்தட்ட நாலு பேர் வந்து பிரசன்னத்துக்கு வந்து புக் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ பர்ஃபெக்டாகவும் அவ்வளோ சக்தி வாய்ந்த ஒரு விஷயமாகவும் நமக்கு இருந்துட்டுருக்கு. நம்பிக்கை தான், கடவுள் தான் எல்லா விஷயத்துக்கும் அதற்கு அடிப்படையாக இருக்கக்கூடியவர். சரி, இன்றைய தினத்தில் நாலு நட்சத்திரம், அதற்குண்டான சிறப்புகள் இதோ நம்ம பார்க்க போகிறோம். இன்றைய தினத்துக்குண்டான ராசி பலன் இன்னைக்கு பஞ்சாங்க குறிப்புகளோடு ஆரம்பிப்போம். பதினேழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் மூன்றாம் திருநாள் சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் பூராடம் மாலை மூன்று மணி நாற்பத்தொன்பது நிமிடம் வரை, பின்பு உத்திராடம். இன்றைய திதி அதிகாலை மூன்று மணி முப்பத்தி நாலு நிமிடம் வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி. சந்திராஷ்டம நட்சத்திரம் ரோஹிணி மாலை மூன்று மணி நாற்பத்தொன்பது நிமிடம், பின்பு மிருகசீரிஷம். ரிஷபராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்னைக்கு சனிக்கிழமை. சனிக்கிழமை நவக்கிரகத்துக்கு ரொம்ப உகந்த நாளாக இருக்குது. இந்த வருஷத்துல மூணு பயிற்சி இருக்கு இல்லையா? சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இப்படி பயிற்சிகள் இருக்கங்காட்டி இந்த மூன்று விதமான பயிற்சி நம்ம வாழ்க்கையில பெரும் மாற்றத்தை கொடுக்கும். இப்போ ராகு கேதுக்குள்ளே எல்லா கிரகங்களும் அடங்கியிருக்கு. அதனால தான் நிறைய என்னமோ ஒரு அப்படியே போயிட்டு இருக்கு சார். இந்த ஊன்னு போகும்ல, அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. பெருசாக ஒன்றும் மாற்றம் தெரியல, பெருசாக தெரியலன்னு சொல்லுவாங்க. அதில் இந்த ராகு கேதுக்குள்ளே எல்லாம் அடக்கங்கள் ஆயிருக்கங்காட்டி நமக்கு வந்து இருக்குது. சந்திரன் மட்டும்தான் இன்றைக்கி வெளியில் இருக்க, மீதி எல்லாமே ராகு கேதுக்குள்ளே தான் அடக்கமாயிருக்கு இல்லையா? ஆக அந்த ராகு கேதுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த பதட்டம், பயம், எப்படி இருக்குமோ என்ன ஆகுமோ அப்படிங்கிற யோசனைகள் இதெல்லாம் நிறைய பேருக்கு இருந்துட்டு இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியறது. சரி, இந்த கிரகங்கள் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுமா? ஹண்ட்ரட் பர்சன்ட் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். ஒரு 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 பெரிய குரு ஒருத்தர், அவர் வந்து என்கிட்ட எப்பவுமே நிறைய ஜாதகத்தை அமுச்சு வைப்பார். நிறைய ஜாதகத்தை அமுச்சு வச்சு இவ வந்து நம்ம டிவோட்டியாக வந்திருக்கா, இவ வந்து நம்ம வந்து ரெகுலராக நம்ம கோயிலுக்கு வந்திருக்கா, இவர் வந்து ஒர்க்குக்கு வச்சுக்கலாமா ஒர்க்குக்கு வச்சுக்கலாமா, அப்புறம் சன்னியாசம் கொடுக்கறதுக்கு இவ வந்து கொடுக்கலாமா, ஃபஸ்ட்டு தண்ட சன்னியாசம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பேசிக்லேருந்து ஒவ்வொரு சன்னியாசமாக கொடுத்துட்டுருக்காரு, அதெல்லாம் கொடுக்கலாமா, இவரை கோயில் திருப்பணிக்கு போடலாமா, இந்த பாவம் சரியாக இருக்கான்னு அஸ்ட்ராலஜிக்கெலாம் நிறையா விஷயம் பேசினார். அவர் இப்போ இல்லை, அந்த குரு மாதிரி இப்போ இல்லை. முந்தி வந்து என்கிட்ட கொடுப்பார் ஹாரோஸ்கோப்பை. அப்போ நான் வந்து எடுத்து சொல்லும்போது ஒரு நாள் கேட்டேன், குருஜி ஏன் இந்த மாதிரி நிர்ணயிக்கிறீங்க அப்படின்னோன்னா அவர் சொல்கிறார், எப்பேற்பட்ட நிலையில இருந்தாலும் அந்த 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 யோகம் இருந்தால் தானே அவர் அதை பண்ணுவார். அந்த யோகம் இருக்கான்னு தெரியாமல் அவர்கிட்ட அந்த வேலையை கொடுத்து அதுக்கப்புறம் நம்ம அதை தலையில் அடிச்சுக்கிறத விட அந்த யோகம் இருந்து அதுக்கப்புறம் கொடுத்தோம்னா அதை அந்த ப்ராப்ளம் நமக்கு சால்வ் ஆகும் இல்லைன்னு ரொம்ப அற்புதமான ஒரு விஷயத்த சொன்னார். அந்த குருஜி சொல்லி ஒரு பெரிய கம்பெனி, அந்த கம்பெனிக்கு வேலையாட்கள் எடுக்கும் பொழுது நம்ம தான் Horoscope பார்த்து கொடுக்குறோம், அந்த கம்பெனிக்கு நல்ல நாள் தான் குறித்து கொடுக்குறோம். அது ஒரு பெரிய பெரிய நிறுவனமாக அது மாறிடுச்சு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம சொல்லிகிட்டே போகிறோம். Astrology is not a life but it's a guidance to our life. வாழ்க்கைக்கு ஒரு பெரிய கைடன்ஸாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. சரி, இன்றைய தினத்தில் பஞ்சமி. பஞ்சமி வாராகி அம்பாளுக்கு ரொம்பவுமே சிறப்பு. வாராகி தேவியை வணங்குறது அவ்வளோ விசேஷம். வாராகி அம்பாளை வணங்குறது அவ்வளவு சிறப்புகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்தில் ஒரு அற்புதமான ஆன்மீக தகவலும் பார்ப்போம். வாராகி அம்பாளுடைய சிறப்புகள் பற்றி அற்புதமான ஆன்மீக தகவல் பார்க்க போகிறோம். நினைச்ச காரியம் நிறைவேறத்துக்குண்டான ஆன்மீக தகவலை பார்க்க போகிறோம். இன்றையக்குண்டான பலாபலன் நம்ம பார்ப்போம். மேஷத்துலேருந்து மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய ராசி பலன் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இன்னைக்கு நட்சத்திர பிறந்தநாள், தேதி பிறந்தநாள் கொண்டாடுறவங்க Puthuyugam ராசி பலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மேஷம் முதல் மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்கள். மேஷராசி அன்பர்களை, ஒன்றையும் விட்டு கொடுக்காம ஒவ்வொரு காரியத்தையும் எடுத்து பண்ணுவீங்க. சொந்த பந்தங்கத்துக்குள்ள ஏதேனும் ஒரு ஹெல்ப்புன்னா உட்காந்த இடத்துல அதை எடுத்து செய்து படுத்து கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டையும் கவனிச்சுட்டு தன்னுடைய வீட்டையும் கவனிச்சுட்டு சம்போ சகோதர சகோதரிகளும் பார்த்துட்டு தன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சில விஷயங்களும் எடுத்து பார்த்து கொள்வார்கள். இதனால் சில ப்ராப்ளம்ஸ் கூட அப்பப்போ வரலாம். நீ பேச நீ வந்து அங்கேயே இருக்க, இன்னும் ம் நம்ம வீட்டுக்கு இன்னும் வரல, இந்த மாதிரில சில ப்ராப்ளம்லாம் அப்பப்போ குடும்பத்துக்குள்ளே ஏற்படலாம். அதையும் சமாளிச்சுட்டு கொஞ்ச நாள் அப்படி ஃப்ரீயாக விட்டு திருப்பி அதை அண்டர்டேக் பண்ணுவீங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் சேலஞ்சிங்காக ஒரு சில விஷயங்கள் பெண்கள் எடுத்து பண்ணுவாங்க. ஆண்கள் பார்த்துட்டிங்கன்னா தொழிலையும் பேலன்ஸ் பண்ணி ஃபேமிலியும் பேலன்ஸ் பண்ணி குழந்தைகளையும் அவளுக்கும் திருப்தி கொடுத்து இந்த மாதிரி நிறைய விஷயங்களை ஆண்கள் எடுத்து செய்யக்கூடிய காலமாக இந்த காலகட்டங்கள் கண்டிப்பாக இருந்து கொண்டு. ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க, மேனேஜராக இருந்துட்டு இருக்கிறவங்க, ஜென்ரல் மேனேஜராக இருந்துட்டு இருக்கிறவங்க வெளியில் நல்லா மதிப்பு மரியாதை சார், ஆனால் என்னை கேள்வி கேட்குற விதம் பா உட்காந்து ஒரு நாள் உட்காந்தாதான் சார் தெரியும், ஐயோ நான் படுறா பாடு அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் இருக்கும். சினிமா நட்சத்திரமாக இருந்துருக்க, கேமராமேனாக இருந்திருக்கோம், ஃபோட்டோ கடை எல்லாம் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, அதே சமயம் மாதிரி எலக் எலக்ட்ரானிக் சம்மந்தமான பிஸ்னஸ் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய பலன்கள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். மேஷராசி நண்பர்கள் இன்றைய தினத்தில் தெரியாத தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணுறதும் அந்த தெரியாத தொழில் நபர்களை பார்த்து அட்மையர் ஆகிறதும் தவிர்த்துக்கிறது நல்லது. இன்றைய தினத்தில் அனுகூல்யம் தரத்துக்குண்டான அற்புதமான தெய்வம் பார்த்துட்டேன்னா முருகப்பெருமான் வழிபாடு உங்களுக்கு துணை நிற்கும் அற்புதமான வழிபாடு. ரிஷபராசி என்பர்கள் இன்றைய தினத்தில் எடுக்கக்கூடிய ஸ்டெப்ஸில் ரொம்ப கவனம் என்பது தேவை. யதார்த்தமாக இருந்துடப்படாது, பிறரை பற்றி காசிப்ஸ் பேசப்படாது. அதாவது எல்லாரும் நல்லவர்கள், வெளுத்ததெல்லாம் பால் நினைக்கிறதை தவிர்த்துக் கொள்வது நல்லது. சாகசங்கள் பண்ணுவதை தவிர்த்து கொள்வது நல்லது. பிறர்கிட்ட பேசும்பொழுது ஒவ்வொரு விஷயத்திலும் ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுத்து பார்த்து பேசுறது நல்ல பலன்களை கொடுக்கும். தெரியாத தொழிலை பண்ணப்படாது. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது கவனம் என்பது தேவை. ஃபோனில் பேசும்போது மற்றவர்களை பற்றி குறை சொல்லி பேசுகிறதை தவிர்த்து கொள்வது நல்லது. அதுக்கப்புறம் அவர்கள் நேருக்கு கண் முன்னாடி நின்று உங்ககிட்ட கேள்வி கேட்பார்கள், நீங்கள் பதில் சொல்கிற அளவுக்கு ஆயிடும். ரிஷபராசி என்பர்கள் இன்றைய தினத்தில் முடியாத காரியங்களை செய்து கொள்வதை தவிர்த்து கொள்வது நல்லது. இது முடியலைன்னா முடியலைன்னு ஃப்ராங்காக சொல்லிடணும். இதனால் கெட்ட பேர் வந்தாலும் பரவாயில்ல, தப்பு கிடையாது. ஆனால் போய் பிரச்சனையில் போய் மாட்டிக்க மாட்டோம் இல்லையா? அதில் ரொம்ப கவனம் என்பது தேவை. தாயார் வகையில் நன்மை கூடி வரும். பெற்றோர்கள் சொல்லக்கூடிய அந்த வாக்குப்படி தான் மன திருப்தியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். காதல் கைகூடும். ரொம்ப நாளாக இருந்த மன சங்கடங்கள் தீரக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயத்தில் தற்செயலாக முடிவெடுப்பதை தவிர்த்து கொள்வது நல்லது. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பிள்ளையார் வழிபாடு. இன்றைய தினத்தில் துணை நிற்கும் அற்புத வழிபாடு.
மிதுனராசி நேயர்களுக்கு நல்லது நடக்கும். எடுத்த காரியத்தில் ஜெயமாகும். நமக்கு வயசாயிட்டுன்னு அவன் நினச்சிட்டு இருக்கானா, நான் வந்து இன்னும் வேலை செய்வேன், அதெல்லாம் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன், எத்தனை வயசானாலும் சரி என்னோட கடைசி நாள் வரைக்கும் வேலை செய்வேங்கிற இந்த வேலைகளில் திறம்பட யோசித்து செயல்படுத்தக்கூடியது. நம்ம பிரயாணங்கள் அதிகரிக்கும், அலைச்சல்கள் அதிகரிக்கும், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் கிடைக்கும், கொஞ்ச நேரம் வேலை பார்ப்பேன், நிறையா ஹோம் ஒர்க் பண்ணுவேன். அதாவது ஹோம் ஒர்க்னா என்னென்னா வீட்டில் இருந்தே வேலை செய்கிறது இல்லை, நிறையா ஒரு வேலைக்கு ரிஹர்சல் பார்த்து ஒரு விஷயத்தை எடுத்து பண்ணுவேன், அது உங்களுக்கு ஒரு பெரிய பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருந்துட்டு இருக்கும். மிதுனராசி என்பர்களுக்கு ஃபஸ்ட்டே ஒரு ஒரு விஷயத்தை பிளான் பண்ணி அதுக்கப்புறம் செயல்படுத்தும் போது அது உங்களுக்கு கச்சிதமாக நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள், பிரசித்தி பெற்ற ஆலயங்களுக்கு போயிட்டு வரதுக்குண்டான சூழ்நிலைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி உற்றார் உறவினர் நண்பர்கள் மூலமான நல்ல பலன்கள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். நம்ம ஒன்று யோசிச்சா அது ஒன்று நடக்கிறது பரவாயில்ல, இதுவும் கலந்து போகட்டுன்ற ஒரு செயல்பாடுகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வண்டி வாகன சம்பந்தமான டிரான்ஸ்போர்ட் சம்பந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்க, இரும்பு சம்பந்தமான தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான நாள். உற்றார் உறவினருடைய நம்பிக்கைக்கு பாத்திரமாக ஒவ்வொரு காரியத்தை எடுத்து செயல்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். வீடு மாற்றுறது, இடம் மாற்றுறது போன்ற பிரச்சனைகள்லேருந்து ரிலீஃப் ஆவீங்க. அப்பாடா ஒரு நிம்மதி வந்துடுத்துன்னு ஒரு சூழ்நிலைகள் மாறி வரக்கூடியதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே இருந்த கருத்து வேறுபாடுகள் மாறும். சில விஷயங்களுக்காக ஹெல்ப் பண்ணுவா, நம்மளால் பண்ண முடியும், ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் பண்ண முடியாமல் இருந்துருக்கும், அதை எடுத்து சொல்லுவேன், அவளால் புரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் வரும். மிதுனராசி என்பவர்களுக்கு வழிபடக்கூடிய தெய்வம் குலதெய்வ வழிபாடு, வெற்றி வழிபாடு. கடகராசி நண்பர்களுக்கு ஒரு சில விஷயங்கள்ல ஜோக் பேசும் பொழுது நம்ம யதார்த்தமாக பேசிடுறது உண்டு. ஆமாம், அது நமக்கே பாதிக்குமா என்ன, என்னை போய் கிண்டல் பண்ணிட்டா கேலி பண்ணிட்டா நான் வாங்க சொல்லுவேன், அது பெருசாக அப்போதைக்கு எடுத்துட்டு ஒரு பத்து நிமிஷம் அதுக்கப்புறம் விட்டு கொடுத்துருவேன். யாரையும் மனசு புண்படுற மாதிரி இனிமேல் பேசுவதை தவிர்த்துக் கொள்வது நல்லது. வேலைவாய்ப்பு கூடி வரும். இன்டர்வியூ அட்டன் பண்ணுறவங்களுக்கு வெற்றிகள் உண்டு. வேலை இல்லைன்னு வருத்தப்பட்டவங்களுக்கு நல்ல வேலையாக கிடைக்கும். முயற்சி பலன்களை தரும். விடாமுயற்சி வெற்றியை தரக்கூடிய நாளாக அமைத்து கொடுக்கும். திருமண காரியங்கள், திருமண விஷயங்கள், அந்த பேச்சுவார்த்தைகள்லாம் மன திருப்தி தரக்கூடிய நாளாக இன்றைய தினத்தில் உண்டு. அதே சமயத்தில் கடனுக்காக கடன் வாங்குவதை தவிர்த்து கொள்வது நல்லது. ஆரோக்கிய விஷயத்தில் மூட்டு கால் சம்பந்தமான பிரச்சனைகள் என்பது ஏற்படுத்தி கொடுக்கும். சின்ன சின்ன விஷயங்களில் எமோஷன் ஆகாத தவிர்த்துக்கிறது நல்லது. நல்லவர்களது நட்பு உங்களுக்கு ஒரு பெரிய பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கெட்டது எப்பவுமே ஃபஸ்ட்டு இனிக்கும், அதுக்கப்புறம் பின்னாடி பிரச்சனையை கொடுக்கும். ஃபஸ்ட்டு ஆ ஆன்னுவாங்க, அதுக்கப்புறம் சொன்ன நபர்கள் கூட இருக்க மாட்டாங்க. அதே சமயத்தில் பார்த்துட்டேன்னா வெளியில் என்டர்டெயின் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால எந்த பிர பிரயோஜனமும் கிடையாது. பணவரவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தை எடுத்து செயல்பட்டீங்கன்னா மிகப்பெரிய வெற்றிகள் உங்களுக்கு உண்டு. கடகராசி என்பவர்களுக்கு வழிபடக்கூடிய தெய்வம் பைரவர் வழிபாடு. அமோக பலன்களை தரும் அற்புத வழிபாடு. சிம்மராசி நண்பர்களுக்கு சிம்ம ராசிக்கு இன்றைய தினத்துல நல்லது நடக்கும். இன்றைய தினத்துல மாற்றம், நிறைய மாற்றத்தை பற்றி யோசிப்பீங்க. மாற்றம் முன்னேற்றத்தை தரக்கூடியதாக இருந்துருக்கும். ரொம்ப நாளாக இருந்த மனக்கவலைகள் போகும். அதே சமயத்தில் சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏர்போர்ட், அதே சமயத்தில் வெளியூர் போகும்போது மிகப்பெரிய செலிபிரிட்டிஸை சந்திப்பில் உங்கள் தொழிலை பற்றி பேசிப்பேல் அவங்களும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க.
கூட ஜாயின் பண்ணி சில விஷயங்கள் எடுத்து செயல்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய அற்புதமான காலகட்டங்களாக இருந்துட்டு இருக்கும். டிக்கெட் புக்கிங் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்க, யோகா ஆசிரியராக இருந்துட்டு இருக்கவங்க, கோயில் அர்ச்சகராக இருந்துட்டு இருக்கிறவங்க, அரசு அதிகாரிகளாக இருந்துட்டு இருக்கிறவங்க, அதே மாதிரி காலேஜில் அரியர் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்குலாம் திருப்பி அதை சரி பண்ணி ஜெயிச்சு வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் தேடி வரும். ஆன்லைன் சம்பந்தமான பிஸ்னஸ், டியூஷன் சென்டர் நடத்திட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. மனதில் இருக்கக்கூடிய தர்ம சங்கடங்கள் போகும். விடாத உழைப்பு மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கும். தடங்கள் வரும், அதை பற்றி பெருசாக பயப்பட வேண்டாம். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஒரு பொருளை வச்சுட்டு இங்கே தான் வச்சனே, அட்டா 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 எங்கே போச்சுன்னு தெரியல, இப்படி தான் மறதி வந்து திருப்பியும் போய் திருப்பியும் வந்து திருப்பியும் போய், இதுதான் சார் அலைச்சல் எனக்கு, வேற ஒன்றும் கிடையாது. ஏன் மற்றவங்கெல்லாம் எதிரி கிடையாது, எனக்கு நானே தான் எதிரி. ஏன்னா மறந்து வச்சுட்டு வந்துடுவேன் காஸ்ட்லியான பொருட்களை. இந்த மாதிரி சில விஷயங்களே அப்பப்போ மனதில் தோன்றக்கூடியதாக இன்றைய தினத்தில் உண்டு. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் சக்தி வழிபாடு, வெற்றி வழிபாடு. கன்னிராசி அன்பர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான தினமாக இன்றைய தினம் உண்டு. ஒரு விஷயத்தை எடுத்து போராடணும்னா அதை ஜெயிச்சே ஆகணும், சும்மா அது பின்வாங்கலாம் படாது. பார்ப்போம், இது விட்டா வே ஏ விட்டா பி, பி விட்டா சி அப்படிங்கிற மாதிரி சில பிளான்ஸ் எல்லாம் போட்டு வச்சு அதன் மூலமாக வெற்றி பெறத்துக்குண்டான வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். தஞ்சாவூர் வழியில் நல்ல செய்திகள் உண்டு. இன்றைக்கி ஹேர் டிசைனராக இருந்துட்டு இருக்கவங்க, மேக்கப் ஆர்டிஸ்டாக இருந்துட்டு இருக்கிறவங்க, மிகப்பெரிய நிறுவனம் வச்சுட்டு இருக்கிறவங்க, அதே மாதிரி ஆயுர்வேதிக் கிளினிக்லாம் வச்சுட்டு இருக்கிறவங்க, சித்த மருத்துவராக இருந்துட்டு இருக்க, வர்மா சம்மந்தமான ப்ராக்டிஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, களரி கற்றுக் கொடுத்துட்டுருக்கோம் கற்றுன்னு இருக்கிறவங்களுக்கு, தற்காப்பு கலை கற்றுக்கின்னு இருக்கிறவங்களுக்கு, ஜிம் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தரக்கூடிய அற்புதமான வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். ஒரு சில இடங்கள்லாம் இடத்துல வரக்கூடிய பிரச்சனைகள், இவங்க எனக்கு பிரச்சனை பண்ணுறாங்க, அவங்க பிரச்சனை பண்ணுறாங்க, அந்த ப்ராப்ளம் எல்லாம் தீர்ந்துடும். ஒரு விஷயத்தை வாங்குறோம்னா ஒன்றுக்கு நூறு முறை லீகல் பார்த்து வாங்கிக்கிறது நற்பலன்களை கொடுக்கக்கூடிய அற்புதமானதாக இருக்கும். சகோதர சகோதரி கூட இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். மனதில் இருக்கக்கூடிய தர்ம சங்கடங்கள் போரும். ஒரு சில விஷயத்தை வெளியில சொல்றதை விட காரியம் நடந்ததுக்கப்புறம் சொல்லிக்கிறது நற்பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கன்னிராசி என்பர்கள் பைரவர் வழிபாட்டோட தினத்தை ஆரம்பிச்சா தினம் உங்களுக்கு சாதகமாக அமையும். துளாராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்தில் அற்புதமான வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்தில் சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம், இந்த பிரயாண அலைச்சல்கள் அப்படின்றது இருக்கும். பாஸ்போர்ட், விசா, டாக்குமெண்ட் சம்பந்தமான விஷயங்கள்லாம் கைகூடி வரக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. உற்றார் உறவினர் உங்களுக்கு உதவி செய்வாங்க. நல்லவர்களுடைய நட்பு அது எப்பவுமே வீணடிக்கப்படாதுன்னு சொல்லுவா. இவா வந்து நீங்கள் ரெண்டு பேர் சேர்ந்துருக்க நடுவில் ஒரு ஆளை சேர்த்துனீங்க அப்படின்னா உங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஒரு இதை உருவாக்கி விட்டு அவங்க போயிடுவாங்க. அதில் ரொம்ப கவனம் என்பது தேவை. ஒரு மனிதனுடைய பார்த்து இரண்டாவது தடவை அவங்களுடைய குணாதிசயம் தெரிஞ்சு அதுலேருந்து பேக் அடிச்சுக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். டூ வீலர் வச்சுட்டு இருக்கோம், கார் வச்சுட்டு இருக்கிறவங்க திருப்பி திருப்பி செலவுகள் வரும். அதெல்லாம் பார்த்து சரி பண்ணி பேசாமல் புதுசே வாங்கிடலாம், பெஸ்ட்டு. புதுசு வாங்குறது எப்பவுமே ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும். வீட்டில் கிராக் விழுகிறது, வீட்டில் திருப்பி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி திருப்பி ஏன் இப்படி பிரச்சனையாகுது, இன்ஜினியருக்கும் உங்களுக்கும் அப்பப்போ முட்டிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். துளாராசி என்பர்கள் இந்த காலகட்டத்திலேருந்து நம்ம ஜெயிச்சுட்டு வரணும். இதெல்லாம் கண்டுக்கப்படாது. சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்ம பெருசாக எடுத்துக்கப்படாதுங்கிறதுல ரொம்ப தெளி தெளிவாக இருப்பீங்க. கோவப்பட்டு என்னத்தை சாதிக்க போகிறோம், இனிமேல் பார்த்து தெளிவாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி ரெண்டு நாள் கழிச்சு திருப்பி பிரச்சனை வரும். இந்த மாதிரி கோவத்தை சில நேரங்களில் அடக்க முடியாமல் சில விஷயத்தை, நியாயமான கோவம் தான், தப்பானலாம் கிடையாது, அதனால் தப்பு கிடையாது. இருந்தாலும் அந்த அந்த உங்களுக்கு உடம்பு கெடும் இல்லையா, அதில் மட்டும் கவனமாக இருக்கணும். துளாராசி என்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டோம்னா முருகப்பெருமான் வழிபாடு, துணை நிற்கும் வழிபாடு. விருச்சிக ராசி நேயர்களுக்கு நிறைய நல்ல பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். விடாத உழைப்பு மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். பணம் சம்பாத்தியத்தில் ரொம்பவுமே கவனமாக இருப்பேன். ஏன்னா இழந்தது நிறைய, இனிமேல் பெறுதல் பற்றி யோசிக்கணும். சில நல்ல விஷயங்கள்லாம் கலந்து கொள்ள முடியலைங்கிற ஒரு எண்ணங்கள் இருந்து கொண்டு இருக்கும். ஃபோனில் பேசும்போது வச்சுட்டோம்னு நினச்சி திருப்பி பேசிட்டு இருந்தால் பின்னாடி பேசிகிட்டே கேட்டுகிட்டே இருப்பாள். அதனால் இதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து கொள்ளணும். இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள் வாங்குறதுக்குண்டான யோகங்கள். கணவராக இருந்தால் மனைவி பேரில், மனைவியாக இருந்தால் கணவர் பேரில், ரெண்டு பேர் சேர்ந்து குழந்தைகள் பேரில் மாற்றி வைக்கிறது, இது போன்ற சில அனுபவங்கள்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். பணவரவுகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸை உட்காந்து பேசினா எல்லாமே சரியாயிரும். பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். சில விஷயங்கள் அம்மாவுக்கும் குழந்தைகளுக்கும் வேற்றுமையான சில முடிவுகள் அப்படிங்கிறது இருக்கும். அவள் எடுக்கிற முடிவு பட் எனக்கு ஒன்றும் பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்கிறது, உங்களுடைய முடிவுகள் அம்மா சொல்கிறேன் அதில் உடன்பாடு இல்லை அப்படிங்கிறதுல சில உடன்பாடுகள். நீங்கள் யார் பேச்சை கேட்குறாலோ அது அவளுக்கு பிடிக்காது, நீங்கள் யாருக்கு சப்போர்ட் பண்ணுறாலோ அவளுக்கு பிடிக்காது. இந்த மாதிரி சில ப்ராப்ளம்ஸ் எல்லாம் ஃபேமிலிக்குள்ளே இருந்து கொஞ்சம் உட்காந்து பேசினா எல்லாமே சரியாகும். டைம் தான் ஹீல் பண்ணும்னு சொல்லுவாங்க. இன்றைய தினத்தில் தான தர்மங்கள் இதுதான் உங்களுக்கு துணை நிற்கும். வழிபாடை விட தர்மங்கள் பண்ணுங்க, நல்ல பலன்களை தரும். தனுசு ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு ஐயப்ப சுவாமி வழிபாட்டோட தினத்தை ஆரம்பிச்சு பாருங்க. தினம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இன்றைய தினத்தில் நல்ல காரியங்கள் நடக்கும். ஒவ்வொரு விஷயத்திலும் பார்த்து பார்த்து செயல்படுவீர்கள். இரவு நேர பிரயாணம் வேண்டாம், பிறரை பற்றி பேச வேண்டாம். ரொம்ப முயற்சி பண்ணி நான் வந்து நல்லவராக காமிக்கணும்னு நினச்சிக்க வேண்டாம். ஏன்னா நீங்கள் எப்படி முயற்சி பண்ணாலும் உங்களுடைய பேரில் இருக்கக்கூடிய நம்பிக்கை அல்லது நம்பிக்கை இல்லாத தன்மைகள் மாறாது. அதனால் அது என்னதான் காமிச்சாலும் அவளுக்கு புரியறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஃபேமிலியாக இருந்தாலும் சரி, வெளியிலையாக இருந்தாலும் சரி, வேலை வாய்ப்பில் ரொம்ப ரொம்ப பார்த்து இருந்துக்கணும். ஒரு ஃபைலை உங்களை நம்பி கொடுத்தாங்கன்னா அதை ரொம்ப கவனமாக வச்சுக்கணும். கடைசியில் அப்படி இப்படின்னு சின்ன சின்ன விஷயங்களே சொல்லப்படாது. கம்ப்யூட்டர் சம்மந்தமான சர்வீஸு, அதே மாதிரி இன்றைக்கி செலவுகள் அப்பப்போ இருந்து கொண்டு இருக்கக்கூடியதாக பார்க்க முடியாது. உங்களுடைய சமயோஜித யோசனை மிகப்பெரிய வெற்றியை தரும். பிறருக்கு ஐடியா கொடுத்து அவங்க ஜெயிச்சது இருக்கட்டும், உங்களுடைய ஐடியாஸை உங்களுக்காக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அது ஒரு பெரிய பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்தில் நினைச்ச காரியங்கள் வெற்றி. மிகப்பெரிய செலிபிரிட்டியாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு பேர் புகழ் அந்தஸ்து நிகழ்ச்சியின் மூலமாக பாராட்டுதல்கள் குவியக்கூடிய வாய்ப்புகள், அவார்டு வின்னிங்கெல்லாம் நீங்கள் ஆவீங்க. தனுசு ராசிக்கு வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்தீங்கன்னா குரு வழிபாடு, மன திருப்தி தரும் வழிபாடு. ஆரம்பிக்கும் போது ஐயப்ப சுவாமியோட வழிபாடு.
மகர ராசி நண்பர்களே, இன்றைய தினத்துல முருகப்பெருமான் வழிபாட்டோட தினத்தை ஆரம்பிச்சு பாருங்க. தினம் உங்களுக்கு சாதகமாக அமையும். எண்ணற்ற காரியங்கள்ல கொஞ்சம் விரயங்கள் இருக்க தான் செய்யும். மறதிகள் ஒரு பெரிய you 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 நான் மறதியில தான் இப்போ பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி சில காரியங்கள் இருந்து கொண்டிருக்கும். வியாபாரம் ஆகலைன்னு வருத்தப்பட்ட விஷயங்கள் வியாபாரமாகும். திடீர் பணவரவுகள் வரும். செலவுகளுக்கும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது ஏதோ ஒன்று கடவுள் கொடுத்தாரேன்னு சொல்லி சந்தோஷப்பட்டுக்கோங்க. முந்தி இல்லாத இருக்கிறதுக்கு நீங்கள் ஏதோ இருக்கே அதை நினச்சி முயற்சி பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். அதே சமயத்தில் வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைக்காதீங்க. கடனுக்காக கடன் வாங்காதீங்க. பிறருக்காக ஜாமீன் கையெழுத்து போடுவதை தவிர்த்து கொள்வது நல்லது. சித்த மருத்துவராக இருந்துட்டு இருக்கிறவங்க, அதே சமயத்தில் ஆயுர்வேதிக் மருத்துவராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரும். ஃபேமிலியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்பா தொழிலை குழந்தை எடுத்து பண்ணுறது, அதே சமயத்தில் குழந்தைகளுக்காக ஒரு விஷயத்தை கொடுத்து அவங்க ரொம்பவுமே நல்ல முன்னேற்றத்துக்கு இப்போ கொண்டு வந்துட்டாங்க, அந்த கம்பெனியெல்லாம் நல்ல வளர்ச்சி இருக்குன்னு சொல்லி சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். வெளிநாடு வெளியூர் ஹாஸ்டலில் தங்கிட்டு இருக்கோம். சரியான சாப்பாடு இல்லாதவர்களுக்கு பெற்றோர்கள் அதை நினச்சி வருத்தப்படுறதுக்குண்டான சூழ்நிலைகள் இன்றைய தினத்தில் இருந்துட்டு இருக்கும். குடும்பத்தில் பூர்வீக சம்பந்தமான பேச்சு, இட சம்பந்தமான விஷயங்கள், இழந்ததை பற்றி பேசுறது, இதெல்லாம் இன்றைய தினத்தில் இருந்துட்டு இருப்பீங்க. ரொம்ப நல்ல மனுஷர் கூடவே இருந்துட்டு இருந்தார், கடைசியில் அவர் போனதுக்கப்புறம் எல்லாம் போயிடுத்துங்கிற மாதிரி ஃபேமிலியில் இருக்கக்கூடிய பெரியவர்களை பற்றி இந்த தினத்தில் பேசுவீங்க. மகர ராசி என்பவர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் முன்னோர்கள் வழிபாடு, மன திருப்தி தரும் அற்புதமான வழிபாடு. கும்பராசி நண்பர்களுக்கு ஒரு உழைப்பு இருந்ததுன்னா அந்த உழைப்பு தான் எப்பவுமே பேசும்னு சொல்லுவாங்க. ஆயிரம் பேர் ஆயிரம் இருக்கட்டும், பகவத்கீதையில கிருஷ்ணன் சொல்லியிருக்கார். அதாவது உன் உழைப்பை கொடு, மீதியெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாள். அது நிச்சயமாக உங்களுக்கு கை கொடுத்து வரக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். மில்லு வச்சுட்டு இருக்கிறவங்க, நூல் சம்பந்தமான வியாபாரம் பண்ணிட்டு இருக்கவங்க, இரும்பு சம்பந்தமான வியாபாரம் பண்ணிட்டு இருக்கவங்க, டெக்ஸ்டைல் வச்சுட்டு இருக்கிறவங்க, கார்மெண்ட் சம்பந்தமாக பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, ஆன்லைன் சம்பந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க, யூடியூபராக இருந்துட்டு இருக்கிறவங்க, சோஷியல் மீடியாவில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தரத்துக்குண்டான அற்புதமான நாளாக இருக்கும். நண்பர்கள் மூலமாக உதவி செய்வாங்க. நண்பர்கள் பின்னாடி துரோகம் பண்ணாலும் ஒரு பக்கம் உதவிகள்லாம் எடுத்து செய்வாங்க. யோ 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 இது என்ன பண்ணுறதுன்னே தெரியல, விடவும் முடியல வச்சுக்கவும் முடியலங்கிற மாதிரி சில நேரத்தில் குழப்பங்களாக இருந்து கொண்டிருக்கும். கும்பராசி என்பர்களுக்கு நல்ல உழைப்பு, உழைப்புக்கேற்ற ஊதியங்கள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். கடனுக்காக கடன் வாங்குறதை தவிர்த்துக்கிறது நல்லது. மன ரீதியான குழப்பங்களுக்கு ஒரு பெரிய முடிவுகள் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். சித்தர்கள் கோயில், அதுமாதிரி மிகப்பெரிய ஒரு பிரசித்தி பெற்ற ஆலயங்களுக்கு இன்றைய தினத்தில் போயிட்டு வர்றது மன திருப்தியை தரக்கூடிய நாளாக அமையும். மீனராசி நண்பர்களுக்கு எண்ணற்ற காரியங்கள் உங்களுக்கு மன திருப்தியை தரக்கூடிய நாளாக இன்றைய தினத்தில் உண்டு. தொழில் ரீதியான நல்ல முன்னேற்றம், மிகப்பெரிய நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நினைச்ச காரியத்தை டக்கு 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 டக்குன்னு முடிப்பீங்க. அந்த இடத்துல உங்களுக்கு காண்பிக்கக்கூடிய மரியாதை உங்களுக்கு ஒரு பெரிய மன திருப்தியை தரக்கூடியதாக இருக்கும். பிரயாணத்தில் ஒரு குழப்பங்கள் வரும். இது பண்ணலாமா அது பண்ணலாமா, அங்கே போகலாமா இங்கே போகலாமான்னு குழப்பம் வரும். ஸ்கெட்யூலை கரெக்டாக போடுங்க. சக்ஸஸ் ஏற்படுத்தக்கூடிய நாளாக இன்றைய தினத்தில் உண்டு. சின்ன சின்ன விஷயங்கள் கோவித்துக் கொள்வதை தவிர்த்துக் கொள்வது நல்லது. நல்ல உழைப்புக்கேற்ற வருமானங்கள் தேடி வரக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் பெருசாக மனசில் போட்டு ஒழுக்கிக்காதீங்க, பெருசாக போட்டு கவலைப்பட்டுக்காதீங்க. சரி இவங்க இப்படி தான் அப்படின்னு எடுத்துகிட்டு போயிருங்க. உங்களுக்கு நல்ல பலன்கள் தேடி வரக்கூடியதாக இருந்துருக்கும். இல்லாத பொருட்களை வாங்குறத விட இருக்கிற பொருட்களே திருப்பி வாங்குவீங்க. அதுக்கப்புறம் வீட்டில் கொண்டு வந்து காமிச்சதுக்கப்புறம் இது ஏற்கனவே இருக்கே, ஐயோ மறந்து வாங்கிட்டுனா இது என்னமோ தெரில, கையிலேருந்து காசு செலவாயிட்டே இருக்குது அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள். பரவாயில்ல, தப்பு கிடையாது. விரயசனி எப்பவுமே இப்படி தான் சில விஷயத்தை பண்ணும், பெருசாக விரயம் பண்ணாது. உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து பார்த்துக்கோங்க. இன்றைய தினத்தில் மீனராசி என்பவர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் குரு வழிபாடு வெற்றி வழிபாடாக அமையும். மேஷம் முதல் மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்கள் நம்ம பார்த்தோம். அடுத்து ஆன்மீக தகவல் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பஞ்சமி. இந்த பஞ்சமி அன்னைக்கு சப்த கன்னிமார் வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருந்துட்டுருக்கும். அதே மாதிரி வாராகி அம்பாள் வழிபாடு ரொம்பவுமே விசேஷமாக இருந்துட்டுருக்கும். எனக்கு ஒரு பேர் அனுபவம் ஏற்பட்டது. ஒரு பெரிய அரசியல் பிரமுகர் ஒருத்தர் எங்கிட்ட வந்து கேட்குறார், அப்பாயின்மெண்ட், ஃபஸ்ட்டு ஃபோன் அப்பாயின்மெண்ட்டாக வரார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நண்பராகி அப்புறம் நேரில் வந்து பார்க்க ஆரம்பித்தார். இப்போ இடப்பட்ட காலகட்டத்தில் தான் இது நடந்தது. அப்போ அவர் வந்து ஒரு பெரிய ப்ராப்ளத்தில் வந்து ஃபேஸ் பண்ணதை என்கிட்ட எடுத்து சொல்கிறார். சார் எனக்கு வந்து உண்மையாக இப்படி இருக்குது, ஆனால் என் லைஃப்பில் நடந்த விஷயம் இப்படி இருக்குது, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டார். ஸோ நான் அவருக்கு வந்து சொல்லிக் கொடுத்தேன், பஞ்சமி அன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போங்க. சரி போகிறேன் சார். போயிட்டு அதுக்கப்புறம் அப்படி சுற்றி வந்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து வாராகி அம்பாள் இருப்பாங்க. அந்த வாராகி அம்பாளை பார்த்துட்டு அம்பாளை பார்த்துட்டு அப்புறம் சிவபெருமானையும் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொன்னேன். அவர் போய் வாராகியை போய் வழிபட்டு வந்தார். வழிபட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா வெளியில் வர்றார். வெளியில் வந்த உடனே அவரை பார்த்து, அவர் ரொம்ப பிரபல்யமான ஆள் தான். அவரை பார்த்த உடனே அங்கே இருக்கக்கூடிய ஒருத்தங்க மீனாட்சி அம்பாளுடைய படத்தை கொடுக்குறாங்க. அந்த படத்தை கொண்டு போய் வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணுறார். அப்புறம் அவங்க அன்னைக்கு அதுக்கு அடுத்த நாள் பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் டிவியை போடுறார், வாராகி அம்பாளுடைய ஒரு இது வருது. திருப்பியும் அதுக்கு அடுத்த நாள் பார்த்துட்டிங்கன்னு சொன்னால் சரி பக்கத்தில் இருக்கிற கோயில் வந்து போயிட்டு வருவோமே அப்படின்னு சொல்லிட்டு வாராகி கோயிலுக்கு போயிட்டு வராங்க. அவங்க ஒரு வாராகி படத்தை கொடுக்குறாங்க. அந்த படத்தை கொண்டு போய் மீனாட்சி அம்பாள் படத்துக்கு முன்னாடி வைக்கிறார். நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, இவர் கூட யார் மனசை கொடுத்து பேசலையோ, இவருக்கு ஒரு ப்ராப்ளம் இருந்ததுன்னு சொன்னால அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகிடுது. இவருக்கு ஒரு பெரிய ஆச்சரியமாக இருக்குது. சார் நான் ஒரே தடவை தான் போனேன், பட் எப்படி இது நடந்தது? ஆனால் எனக்கு ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, திருப்பி டிவியில் பார்க்கும்போது ஃபோனில் பார்க்கும்பொழுது எல்லா இடத்துலையும் அந்த அம்பாள் வந்து காட்சி கொடுத்துட்டே இருக்காளே அப்படின்னு சொன்னாங்க. இது உண்மையான ஃபேக்ட். இது வந்து நீங்கள் அனுபவபூர்வமாக நீங்கள் செய்து பாருங்கள். வாராபி வாராகி அம்பாளுடைய சக்தி உங்களுக்கு உணர முடியும். அதே மாதிரி இன்றைய தினத்தில் இந்த பஞ்சமி இருக்கு இல்லையா, ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்ததுன்னா அந்த வாராகி அம்பாள்கிட்ட போய் உட்காந்து நின்று வேண்டி பாருங்கள். உங்களுக்கு காட்சி கொடுத்துட்டே இருப்பா, உங்கள் பிரச்சனையை சீக்கிரம் சால்வ் பண்ணுவாங்க. உங்கள் கூடவே இருக்கக்கூடிய பலன்களை உங்களால் உணர முடியும். இது வந்து நான் ஏதோ நிகழ்ச்சிக்காக சொல்ல, அனுபவபூர்வமாக அனுபவப்பட்டு அனுபவத்தை பிற பேருக்கு சொல்லி அவங்க லைஃப்பில் நடந்த விஷயத்துக்காக நான் வந்து எடுத்து சொல்கிறேன். நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பெரிய பலன்களை கொடுக்கும். உங்களுடைய கஷ்டங்கள் தீரும், நல்லது நடக்கும், கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நிறைய நபர்களுக்கு என்னுடைய ஃபோன் அப்பாயின்மெண்ட்லேயும் டைரக்ட் அப்பாயின்மெண்ட்லேயும் இது ஒரு பெரிய ஆச்சரியங்கள் நடந்திருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். மீண்டும் சந்திப்போம். வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் Magesh Iyer.